Srimathe Ramanujaya Namaha. பெருமாள் திருமொழி முதல் தசகமான இருளிரியச் சுடர்மணிகள்ன்ற தசகத்தை அனுபவிச்சுட்டு வரோம். இன்னைக்கு அடுத்த பாசுரம் வாயோரீரஞோரு துதங்களார்ந்த வளையுடம்பில் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர்ச்சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிகையெங்கும் பரந்த தன் கீழ் காயாம் பூமலர் பிறங்கலன்ன மாலை கடியரங்கத் தரவணையில் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்தூனே பற்றி நின்று என் வாயார என்று கொலோ வாழ்த்து நாளே. இந்த பாசுரத்தில் விசேஷிச்சு ஆதிசேஷனை பற்றி சாதிக்கிறார். வாயோர் ஈரஞ்சூறு துதங்களார்ந்த, இந்த பகவானுடைய ஸ்பர்ஷம் எப்பயுமே ஆதிசேஷனுக்கு கிடச்சுட்டே இருக்கு. ஒரு விபவாவதாரம் கிருஷ்ணாவதாரம் பண்ணார் பெருமாள். அதில் யசோதை பிராட்டிக்கு கிருஷ்ணன் ஸ்பர்ஷம் கிடச்சிது. அப்போது அந்த ஸ்பர்ஷத்தை யசோதை பிராட்டி ரொம்ப அனுபவிச்சா. அப்படி ஒரு காலத்தில் ஒரு சமயத்தில் அவளுக்கு கிடைச்ச சுகத்துக்கே அவள் அவ்வளோ சந்தோஷமாக ஆனா. ஆனால் இந்த ஆதிசேஷனுக்கு இந்த பகவத் ஸ்பர்ஷம் அப்படிங்கிறது சதா சர்வ காலமும் இருந்துட்டே இருக்கு. அந்த ஒரு சந்தோஷத்தினால அந்த ஆதிசேஷனுக்கு 1000 தலைகள். வாயோர் ஈரைஞூறு, ஈரைஞூறுன்னா இரண்டு ஐநூறு, இரண்டு ஐநூறுன்றது 1000. அந்த 1000 வாயாலையும் ஸ்தோத்திரம் பண்றாராம், பெருமாளை ஸ்துதி பண்றார். துதங்கள் அப்படிங்கிறதுக்கு தன்னுடைய திருமுகத்திலிருந்து, ஆதிசேஷனுடைய திருமுகத்திலிருந்து ஸ்தோத்திரத்தை செய்கிறார் அப்படிங்கிற அர்த்தம். இப்போ பெருமாள் ஆதிசேஷன்ல படுத்துன்னு இருக்கார். அப்ப படுத்துன்னு இருக்கிற பெருமாளுக்கு காத்து வரணுமே. நாமெல்லாம் படுத்துக்கிறோம் ஆற்றுல, ஏசியை போட்டுக்கிறோம், ஃபேன் வச்சுக்கிறோம், அந்த காற்று போறலன்னு ஒரு டேபிள் ஃபேன் வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ பெருமாள் சயனத்தில் எழுந்திருக்கிறச்சே காற்று வரணுமோ இல்லையோ, அதுக்காக இந்த ஆதிசேஷனானது தன்னுடைய தலையை அசைக்கிறது. நன்னா அசைச்சு அசைச்சு 1000 தலையினாலையும் நல்லா அசைச்சதுன்னா காற்று பெருமாளுக்கு வீசுறது.
அந்த கைங்கரியத்தையும் ஆதிசேஷன் பண்ணுறது. அப்போது துதம் அப்படிங்கிற பதத்துக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று, தன்னுடைய பணங்கள், பணங்கள் அப்படின்னா தன்னுடைய தலைகள், 1000 தலைகளால் அசைவு கொடுக்கறது. துதம்னா அசைவுன்னு ஒரு அர்த்தம். அந்த ஆயிரம் திருமுகங்களுடைய ஆதிசேஷன் தன்னுடைய தலைகள்னால அசையறர், அசையறச்சே காத்து வருது, அது ஒரு விதமான கைங்கரியம். ரெண்டாவது ஸ்துதி பண்றார், வாச்சிக கைங்கரியம். ஒன்று காயிகம், இன்னொன்று வாச்சிகம். அந்த துதம் அப்படிங்கிற பதத்துக்கு காயிகமாக என்ன கைங்கரியம் அப்படின்னா, காயிகமாக இந்த விசிற கைங்கரியம், வாச்சிகமான கைங்கரியம் ஸ்துதி பண்றார். துதம் துதம் அப்படிங்கிறதுக்கு ஆதிசேஷன் ஸ்தோத்திரம் பண்றார் அப்படிங்கிற அர்த்தம் இந்த துதம் அப்படிங்கிற பதத்திலிருந்து கிடைக்கிறது. வளையுடம்பில் அழல் நாகம். இந்த வளை உடம்புன்னா வளைஞ்சு இருக்காராம் ஆதிசேஷன். வளைஞ்சி ஒரு பெருமாளுக்கு ஒரு விதானம் கட்டினா எப்படி இருக்கும் மேலே? இப்போ விதானம்னா பந்தல்னு வச்சுக்கோங்க. பந்தலுக்கு அந்த அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு மாத்திரம், இப்போ நம்ம உட்கார்றது இடத்துக்கு மேலே மாத்திரம் விதானம் அப்படின்னு போடுவா. கோவிலெல்லாம் இன்றைக்கும் பெருமாள் எழுந்தருளி இருக்கிற இடத்துக்கு மேலே, ஆஸ்தானத்தில் இருக்கிற இடத்துக்கு மேலே விதானம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த விதானத்தில் நல்ல திருமண் டிசைன் எல்லாம் போட்டு அழகாக இருக்கும் அந்த விதானம். பெருமாள் எழுந்தருளி இருக்காருன்றதை அந்த விதானமே காண்பிச்சு கொடுக்கும். அந்த விதானம் மாதிரியும் இந்த ஆதிசேஷன் தன்னை வளைச்சிண்டு, ஏன்னா ஆதிசேஷனுடைய அந்த தலை பணங்கள் இருக்கே, அந்த பணங்கள் நல்லா வளைஞ்சு பெருமாளுக்கு ஒரு விதானம் மாதிரியும் இருக்கு. வளையுடம்பில் அழல் நாகம்ன்றதுக்கும் இன்னொரு அர்த்தம், தன்னோட கலரை சொல்றார். ஆதிசேஷனுடைய கலர் வெள்ளையா இருக்கு, வெளுத்த நிறத்தை உடையதான ஆதிசேஷன். அது மாத்திரமில்லை, எதிரிகள் பெருமாள் பக்கத்திலே வரவிடாத மாதிரி அவருடைய தேஜஸ், அவருடைய திருமேனி ரெண்டுமே பெருமாள் கிட்டக்க ஒருத்தர் கூட சட்டுன்னு வந்துட முடியாது. அதுவும் எதிரிகள், இந்த துஷ்ட சக்திகள் ஒருத்தருமே பெருமாள் பக்கத்தில் கூட வரவிடாத அளவுக்கு ப்ரொடெக்டிவாக வச்சுன்னு இருக்கார் ஆதிசேஷன் பெருமாளை. இப்போது ஒரு சந்தேகம் வருது, விதானமாக இருக்கார் ஆதிசேஷன்னு சொன்னோம், அந்த சந்தர்ப்பத்தில் போய் அவர் ஸ்தோத்திரம் பண்ணுறார் அப்படின்னா அது எப்படி அர்த்தம் வரும்? விதானமாக இருந்துட்டே ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? இவருக்கு அதுக்கெல்லாம் சக்தி எங்கே அப்படின்னு கேட்டால், அவருக்கு ஞானம் பலம் ரெண்டுமே உண்டு. விதானமாக இருக்கணும்னா தன்னுடைய பலத்தினால பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும்னா அதுக்கு ஞானம் வேணும். அப்போ இந்த ரெண்டு காரியத்தையும் எப்படி இவர் மல்டி டாஸ்கிங்னு இந்த காலத்தில் சொல்கிறாளே, அது எப்படி இவர் பண்ணுறார் அப்படின்னாக்க, அதுக்கு ஆளவந்தார் பதில் சாய்க்கிறார் தன்னோட ஸ்தோத்திர ரத்னத்தில். தயா சக ஆசீனம் அனந்த போகினி பிரகிருஷ்ட விஜான பலைகதாமனி ஃபணாமணி விராதமயூகமண்டல பிரகாச மானோதர திவ்யதாமனி அப்படின்னு சாய்க்கிறார். இதில் பிரகிருஷ்ட விஜான பலைகதாமனி, பிரகிருஷ்டமான, பிரகிருஷ்டம்னா வசத்தியான, விஞ்ஞானம் என்ன பலம் என்ன ரெண்டுத்துக்கும் ஒரே இருப்பிடமாக இருக்கக்கூடியவர் இந்த ஆதிசேஷன் அப்படின்னு சாதிச்சிருக்கார். பிரகிருஷ்ட விஞ்ஞானம் என்ன பலம் என்ன, அதுக்கு தாமா அப்படின்னா இடம், அந்த தாமாவாக இருக்கக்கூடியவர் இந்த ஆதிசேஷன். எதுக்கு அப்படின்னா விஞ்ஞானம் பலம். அதனால இவருக்கு விசேஷமான ஞானமும் உண்டு, இவருக்கு விசேஷமான பலமும் உண்டு அப்படிங்கிறது தெரியறது இந்த இதனால. இவருக்கு அனந்தன்னே ஒரு திருநாமம் அதனால தான். ஏன் அப்படின்னு கேட்டா, நாந்தம் குணானாம் கச்சந்தி தேன அனந்தஹ அயமுச்சதே அப்படின்னு விஷ்ணு புராணத்துல இவருக்கு இவருடைய குணங்களே அந்தமில்லாதவை, அதனால இவருக்கு அனந்தன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் ஏற்பட்டது. அது மாத்திரம் இல்லை, இவர் பஞ்சவித ஜோதிஷ் சித்தாந்தங்களை பிரவர்த்திப்பிச்சவர். இவர் ஆதிசேஷன் ஒரு சித்தாந்தத்தை, 5 விதமான சித்தாந்தத்தை பிரவர்த்திச்சிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் சுவாமி தேசிகன் இந்த ஸ்தோத்திர ரத்னத்துக்கு பாஷ்யம் சாதிச்சிருக்கார். ரகசிய ரக்ஷ அப்படின்னு ஸ்தோத்திரத்ன பாஷ்யம்னு. அதில் இவருடைய விசேஷங்களெல்லாம் தேசிகன் அந்த வியாக்கியானத்தில் சாதிக்கிறார். அப்போ இவர் 5 விதமான ஜோதிஷ் சித்தாந்தங்களுக்கு பிரவர்த்தகராக இருக்கார் அப்படின்னா இவருடைய ஞானம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறது அதுல இருந்தே தெரியறது. இன்னொரு விஷயம், இவருக்கு பலம் எப்படி அப்படின்னா, உலகத்தையே தாங்கக்கூடியவன் பெருமாள். தியௌஹு சந்திரன், தியௌனா ஆகாசம் வானம், அர்க்கம் அர்க்கன்னா சூரியன், நட்சத்திரங்கள், கம் அப்படின்னா வானம், தியௌன்ற பதத்தினால ஸ்வர்க்கம். இப்படி திசங்கள், திக்குகள், பூஹு பூலோகம், மகோததிஹி சமுத்திரம், இது அத்தனையும் தாங்கக்கூடியது யாரு அப்படின்னு கேட்டா வாசுதேவசிய வீரியேன, பகவானுடைய சங்கல்பத்தினால பகவான் எல்லாத்தையும் தரிச்சுன்னு இருக்கான், எல்லாத்துக்கும் தாரகனா இருக்கான் பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளை சர்வாதாரபூத பகவத் விக்கிரக தாரணே அப்பேற்பட்ட பெருமாளை தான் தாங்கின்னு இருக்கார் இந்த ஆதிசேஷன். அப்படிங்கிறதுனால அவருடைய பலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த விஷயமும் ஆகிறது. அதனால இவர் பிரகிருஷ்ட விஞ்ஞான பலைக தாமனின்னு ஞானம் என்ன பலம் என்ன ரெண்டுத்துக்கும் இருப்பிடமாக இருக்கக்கூடியவர் இந்த ஆதிசேஷன் அப்படின்னு சாதிச்சா. அப்பேற்பட்ட ஆதிசேஷன் தன்னுடைய 1000 தலைகள்னாலையும் நெருப்ப கக்கரர், உமிழ்ந்த செந்தி நெருப்ப உமிழரர். அந்த நெருப்பு உமிழ்ந்த நெருப்பானது அவருடைய தலைகள், அவருடைய பணங்கள்லாம் இருக்கே 1000 தலைகள் ஆதிசேஷனுக்கு, அந்த தலைகள் மேலேயே வீயாத மலர்ச்சென்னி விதானமே போல், அதுவே அந்த செந்தியானது மலர்கள் மாதிரி அவருடைய தலைக்கு மேல ஒரு விதானம் கட்டினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் சாதிக்கிறார். இப்போ ஒரு சந்தேகம் வரும். இப்போ இந்த நாகம் ஆதிசேஷன் செந்தீய உமிழறாரு, அப்போ அது அவர் தலையில பூ மலர்களாக இருந்து விதானம் மாதிரி அழகா இருக்கே, அந்த செந்தியானது அவருக்கு பெருமாளுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தாதா? மெத்தைன்றது என்றைக்குமே நல்ல கம்ஃபர்ட்டாகவும் கூலாகவும் இருக்க வேண்டுமே. அப்போ இவர் தீய உமிழறாரே அப்படின்னா அந்த தீய உமிழ்ந்து அவர் தலைமையிலேயே அது மலர்கள் மாதிரி இருக்கிறச்சே அவருக்கே அது ஆபத்து வரலன்றப்போ பெருமாளுக்கு ஆபத்து வருமா? அதனால் அந்த கேள்வி இங்கேயே முடிஞ்சிடுறது. அது எப்படி அவர் தீ உமிழறர், அது அவர் தலை மேலே புஷ்பங்கள் மாதிரி இருக்கு, ஒரு விதானம் மாதிரி இருக்கு, அந்த தீ அவருக்கு எப்படி காயம் இல்லாத இருக்குமா அப்படின்னு கேட்டால், எப்படி திருவடிக்கு வந்து லங்கையில் ஹனுமாருக்கு வாலில் நெருப்பு வைக்கிறா. இப்போ வைக்கிறச்சே அவர் பாட்டுக்கு ஹாயாக இருக்கார் ஹனுமார். அது மாத்திரம் இல்லை, தீ அவரை எரிக்கவே இல்லைங்கிறது மாத்திரம் இல்லை, அது அவருக்கு ஐஸ் கட்டி வச்சா மாதிரி இருந்ததுன்னு அவரே சொல்றார். சிசிரஸ்யேவ சம்பாதே லாங்கூலாக்ரே பிரதிஷ்டிதா அப்படின்னு. சிசிரம்னா ஐஸ் கட்டி. என்ன இது, என் வாலில் எல்லாரும் நெருப்பு வச்சிருக்கா, இத்தனை இதை கட்டி துணியை கட்டி நெய்யெல்லாம் குத்தி அது எரியறது, ஆனால் வந்து எனக்கு ஐஸ் கட்டி வச்சாப்புலன்னா இருக்கு அப்படின்னு சாய்க்கிறார். அப்போது அதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, பிறருக்கு உஷ்ணமாக தெரியறது பார்க்கறச்சே, ஆனால் அவருக்கு அது குளிர்ச்சியாக இருந்தது. அந்த மாதிரி இந்த செந்தியானது பிறர் பார்க்கறச்சே அது நெருப்பு மாதிரி இருக்கு, ஆனால் ஆதிசேஷனுக்கு அது ஒரு ஆபத்தையும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தெரியறது. அப்பேற்பட்ட ஆதிசேஷன் மேன்மேலும் மிகையெங்கும் பரந்ததன் கீழ், இப்படி பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய ஆதிசேஷன், ஆதிசேஷனுடைய விதானம், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய காயாம் பூமலர் பிறங்கல் அன்னமாலை, காயாம் புஷ்பம் அப்படின்னு ஒரு புஷ்பம் உண்டு. அந்த புஷ்பத்திலேயே செய்யப்பட்ட மாலை போல இருக்கானாம் பெருமாள். காயாம்பூ மலர் பிறங்கல் அன்னமாலைன்னு இந்த காயாம்பூ எல்லாம் சேர்த்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பெருமாள் எழுந்தருளி இருக்காருன்றது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், காயாம்பூ மலர் பிறங்கல் அன்னமாலை, மாலைன்றது நாம் தரிச்சுக்கிற சூடிக்கொள்கிற மாலை மாதிரி இருக்காருன்றது ஒரு அர்த்தம். இன்னொன்று, காயாம்பூ மலர்களான மாலை போன்ற ஸ்வபாவத்தை உடையவன்றது முதல் அர்த்தம். ரெண்டாவது, அப்பேற்பட்ட மாலை, மாலைன்றது இந்த இடத்துல ரெண்டாவது அர்த்தத்தில் ரெண்டாம் வேற்றுமை, அந்த பெருமாளை ரங்கநாதனை அப்படின்னு சொல்கிறோமா, அந்த அப்பேற்பட்ட மாலை கடியரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும். கடியரங்கம், இந்த பெருமாளுக்கு மதில்கள் இருக்கே அதுவே ஒரு அரணம். கடியரங்க தரவணையில் அரண்கள் மாதிரி இருக்கக்கூடிய மதில்களை உடைய கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் அனந்தாழ்வான் மேலே சயனிச்சுன்னு இருக்கக்கூடிய பெருமாள், அந்த பெருமாளை மாயோனை, மாயோன் அப்படின்னா ஆச்சரியமான சேஷ்டித்தத்தை உடையவன். இப்போ அவர் படுத்துன்னு இருக்காரே ஒரு காரியமும் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அது எங்கேருந்து தெரியறதுன்னா, பெருமாள் ராமாவதாரத்தில் சீதையனுடைய மடியில் படுத்துன்னு இருக்கார் காட்டில். அப்போது காக்காசுரன் வந்து பிராட்டிக்கிட்ட அபச்சாரப்படுறான். அப்போ தாயார் சொல்கிறா, சமயா போதித ஸ்ரீமான் சுகசுப்த பரந்தபஹா. படுத்துன்னு இருக்கிறச்சே கூட பெருமாள் மாத்திரம்தான் அழகு. நாமளெல்லாம் யாரா பாருங்கோ, நம்மளெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறோமே, 1000 ஃபோட்டோ எடுத்துக்கிறோமே, ஒருத்தராவது படுத்துன்னு இருக்கா மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறோமா? நாம் படுத்துக்கிற மாதிரி ஃபோட்டோ கிடையவே கிடையாது. ஏன்னா படுத்துன்னு இருக்கிறச்சே கோணல் மாடலுமாக படுத்துன்னு இருப்போம், கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் பெருமாள் படுத்துட்டார்னா ஸ்ரீமான் சுகசுப்தஹா, படுத்துன்னு இருக்கிறச்சே கூட பெருமாள் அழகு. அவர் படுத்துன்னு இருக்காரே தூங்குறாரான்னா கிடையாது. அதை தான் தாயார் சொல்கிறா, படுத்துன்னு இருக்கிறச்சேவே இவர் சரணாகதி பண்ணிட்டு இருந்தேன்னா இவர் காப்பாத்திருப்பாரே, இவரை நான் எழுப்பிட்டனே, சமயா போதிதஹா, என்னால் எழுப்பப்பட்ட பெருமாள் இவர், நான் எழுப்பிட்டேனே பெருமாளை அப்படின்னு வருத்தப்படுறா. வருத்தப்படுறதுக்கு ரெண்டு காரணம் சீதை. ஒன்று, எழுப்பிட்டானே இப்போ ஏற்பட்ட அழகு போயிடுத்தே, படுத்துன்னு இருக்க பெருமாள் எவ்வளோ அழகு, அப்பேற்பட்ட அழகை வந்து குலைச்சிட்டனே அப்படின்னு ஒரு விதம். இன்னொரு கஷ்டம் பிராட்டிக்கு, இந்த சயனிச்சுன்னு இருக்கிற பெருமாள் சரணாகதி பண்ணாலும் ரட்சிப்பேர்ன்றது தெரியாத அவர் எழுப்பிட்டனே அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இப்படி இருக்க மாயோனை மனத்தூனே பற்றி, இப்பேற்பட்ட மாயோனை ஆச்சரியமான சேஷ்டிதங்கள் உடைய பெருமாளை மனத்தூனே பற்றி நின்று. மனத்தூண் அப்படிங்கிறது திருமணத்தூண் அப்படின்னும் பேர் அதுக்கு. ஆமோத ஸ்தம்பங்கள் அப்படின்னு பேர். ஸ்ரீரங்கத்தில் இன்றைக்கும் நாம் பெரிய பெருமாள் சன்னதிக்கு போனோம்னா சன்னதிக்கு உள்ளே போய் கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி நிற்கிற இடம், நாமெல்லாம் அங்கே தான் நின்று சேவிப்போம் பெருமாளை. அந்த இடத்துல பார்த்தோம்னா ரெண்டு தூண் இருக்கும், வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு தூண். அந்த தூண் ஆழ்வார் காலத்திலிருந்து இருந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் இந்த பாசுரத்திலேருந்து. மாயோனை மனத்தூணே பற்றி நின்று, அந்த ஸ்தம்பங்களை பிடிச்சின்னு நிற்கணுமா. ஏன் அப்படின்னு கேட்டால், ஸ்தம்பத்தை பிடிச்சின்னு யாரா நிற்பாளா அங்கே போய் பெருமாளை சேவிக்கிறத விட்டுட்டு அப்படின்னா, இதெல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறவா கேட்குற கேள்வி. ஆனால் ஆழ்வார்கள்லாம் ஆழ்ந்து பக்தி பண்ணக்கூடியதுனால பெருமாள் பகவத் விஷயம் இதெல்லாம் பெருமாளை பார்க்கறச்சேவோ சேவிக்கிறச்சேவோ இல்லை பகவத் விஷயத்தை கேட்கறச்சேவோ அவளுக்கு அவ தன் நிலையில் இருக்க முடியாது, அவளால் பரவசத்தில் இருப்பா அவ. நம்மாழ்வார் சாய்க்கிறார், காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும். கால் ஆடுமா பெருமாளை சேவிக்கிறச்சே அந்த பிரீத்தியோடைய உத்கர்ஷத்தினால கால் ஆழும், நெஞ்சு அழியும், நெஞ்சில் வேற எதையுமே சிந்திக்க முடியாது, பகவானே பூர்த்தியாக அந்த நெஞ்சில் இருப்பார். கண் சுழலும், கண்ணெல்லாம் சுழண்டு போகும். இப்போ ஏற்பட்ட ஸ்திதி ஏற்படுறவாளுக்கு அப்பேற்பட்ட அழகிலே அகப்பட்டவர்கள், ஸ்ரீரங்கநாதனுடைய பெரிய பெருமாளுடைய அழகுல அகப்பட்டுண்டு அந்த ஹர்ஷத்தினால, ஹர்ஷம்னா சந்தோஷத்தினால அவளால் ஒரு இடத்துல நின்று சேவிக்க முடியாது. அந்த பேலன்ஸுக்காக தான் அந்த ரெண்டு தூண்கள் அங்கே இருக்கு அப்படின்னு அர்த்தமா. அப்படி நின்றுட்டு பெருமாளை சேவிக்கணும். சரி, சேவிச்சு இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டா, வாயார என்று கொலோ வாழ்த்து நாளே. பெருமாளை பார்த்துட்டு வேற என்ன பிரயோஜனம் நமக்கு? வேற பிரயோஜனம் ஒன்றும் கிடையாது. பெருமாளை சேவிச்சா நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, பெருமாளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுறது தான் நமக்கு பிரயோஜனம். அதை விட்டுட்டு பெருமாளே எனக்கு வீசா கிடைக்கல, பெருமாளே எனக்கு அமெரிக்கா போகணும், பெருமாளே எனக்கு இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணுன்றதெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவாள் வேண்டிக்கக்கூடிய விஷயம் இல்லை. அதாவது பரமைகாந்திகளாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் பெருமாள்கிட்ட போய் நீ நன்னா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கணுமே தவிர, அதுதான் பெரியாழ்வார் சாய்க்கிறார். பல்லாண்டுன்னு முதல்ல பாடினார். பின்னாடி என்ன சாய்க்கிறார் அதே பெரியாழ்வார் திருமொழியில, புனத்தினை கிள்ளி புதுவவி காட்டி உன் பொன்னடி வாழ்கவென்று இனக்குறவர் புதியதொன்னும் அப்படின்னு. குறவர்கள்னா வித்வான்கள். அப்பேற்பட்டவர்கள் உன் பொன்னடி வாழ்கவென்று, உன் திருவடி நன்னா இருக்கணும், நீ உனக்கு பல்லாண்டுன்றதான் பாடுவாளே தவிர பெருமாள்கிட்ட போய் ஒரு பிரயோஜனத்தை பிரார்த்திக்கிறது கிடையாது அப்படின்றத இந்த பாசுரத்தில் சாய்க்கிறார். அப்பேற்பட்ட பகவானை என்றுகொலோ வாழ்த்தும் நாளோ, என் வாயார என்றுகொலோ வாழ்த்தும் நாளே. முதல் பாசுரத்தில் என்றுகொலோ கண்குளிர காணும் நாளேன்னு பெருமாளை சேவிக்கிறத பற்றி பிரார்த்திச்சார். அடுத்தது இந்த பாசுரத்தில் தன்னுடைய வாய் நிறைய பெருமாளை என்னைக்கு நான் ஸ்தோத்திரம் பண்ண போறேன், அந்த மனத்தூணை கட்டிண்டு பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படிங்கிறத பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார் அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது பாசுரத்துக்கு அர்த்தம். ஸ்ரீமதே ஸ்ரீநிகமாந்த மகாதேசிகாய நமஹ.